தர்சா இங்க பாரு, கேமரா பாத்து அழகி.
என்ன ஏதோ
இது என்ன ஸ்டோன்? நார்மல் ஸ்டோன் தானே? எந்த மாதிரி எடுக்க?
உனக்கு பிடிச்சது எடு. அதாவது
இது அழகா
உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடு.
பாரு, இது பாரு லட்சி, நல்லா இருக்கா? இது ஓகே.
உனக்கு பிடிச்சது எதனாலும் எடு.
அப்புறம்
வெயிட்டாக எடு கொஞ்சம், இப்போதான் அருகாது. வெயிட்டாக இருக்கா? நல்ல வெயிட்டாக இருக்கு.
நல்லா இருக்கு வெயிட்.
ஃபைனலி இதை சூஸ் பண்ணியிருக்காங்க. இது 4000க்கு மேலே வருது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது.
அப்புறம் பிரேஸ்லெட் பார்க்கணும்.
கொலுசு இது. இது ப்ரைஸ்லைட் கிடையாது, கொலுசு. இப்போ வந்து ப்ரைஸ்லைட் பார்க்குறாங்க.
இந்த ஸ்டோன் வச்சிருக்கு பாருங்க, ரெட் ஸ்டோன்.
கையில் மாட்டு. ப்ரைஸ்லைட் ஒன்று கேட்டால் தங்கத்தில் தான் வாங்க முடியல, வெள்ளிலையாவது வாங்குவோம். நல்லா இருக்கு.
கரெக்டாக ஆயிடுச்சா? 2000க்கு இதுக்குள்ள 2000 கரெக்ட் ஆயிடுச்சுல. பேலன்ஸ்ல இருக்கும்.
தம்பிக்கு காப்பு இதான் இருக்குல்ல, வெயிட்டு கூட.
சிங்க காப்பு
இதே எடுக்கலான் இருக்கு. ஓகே, இதே எடுத்துருவோம். இதில் வெயிட்டு கம்மியாக இருக்குது, மயில் படம் போட்டிருக்கு.
கம்மியா இருக்கு, வேணாம். சிங்கம் தான், சிங்க குட்டிக்கு சிங்கம்.
இதே ஓகே. ரெண்டு கைக்கு போட்டுக்கலாம். 2 வயசு நாளைக்கு
2 வயசு நாளை கழிச்சு
கரெக்டாக தான் இருக்கு. ஓகே,
அப்படியே தான் இருக்கும். நல்லா இருக்கும். இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு. எங்கே போனாலும் சோக்கர் விட மாட்டான். இது 2 பவுனா? அது
அன்னைக்கு வந்தப்ப சோக்கர் இல்ல, மிஸ் பண்ணிட்டேன்.
நல்லா தான் இருக்கு.
அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சேலை கட்டினா தான் நல்லா இருக்கும். இது தெரியாது.
இந்த ஷால் இருக்குல்ல, நம்ம கிட்ட தான் ஷாலே சேலையா நம்ம எப்படி போட்டோம்.
இதை கூட ஓப்பன் பண்ணிருங்க.
கரெக்டாக இருக்குது.
செம்மையா இருக்குல்ல?
அது வித்தியாசமாக இருந்துச்சு, இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கு.
அது ஆன்டிக் ஜுவல் நல்லா இருக்கு. எப்படி இருக்கு?
ஒரு ஃபோன் பாப்பா நல்லா.
இது 4 பவுன் வரும்.
4 பவுன்.
4 பவுன் லைட் வெயிட்.
பெருசாக இருக்கு பாரு, 4 பவுன்.
நான் வச்சிருக்கிறது 5 பவுனு. பட் ஆனால் இந்த அளவுக்கு பெருசா இருக்காது. பட் இது 4 பவுன் நல்லா பெருசா இருக்கு பாரு, அழகா.
சின்னம்மா
இது 2 பவுன் வருமா 3 பவுனா? இது
2.5, இது 3 வரும்.
எவ்வளோ?
3 3
3 பவுன். அதில் சாமி படம் இருக்கு பாரு.
சரி.
வெயிட் அது.
இது வந்து இது வெயிட் கம்மியாக இருக்குமா கூட இருக்குமா? அது 2.5 பவுன் தான் அது.
இது 20 கிராம் தான். 2.5 பவுன். 2.5 பவுன் தான்.
அது நல்லா யூனிக்காக இருக்கு பாரு, சூப்பராக இருக்குது.
இது வந்து நம்ம ஃபேன்சி வேருக்கு போட்டுக்கலாம்.
ஆமாம்,
சாரிக்கு போடுறத விட ஃபேன்சி வேருக்கு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். அழகா ஆசைதான், கண்டிப்பா வாங்கி தருவான்ல என் ஹஸ்பண்ட்.
அங்கே விட மாட்டேன் வந்தா.
அப்போ நான் போட்டு அழகா இருக்குடா.
வெயிட்டாக தெரியுதா?
இதெல்லாம் வெயிட்டா தான் இருக்கு. தொட்டு பாரு, இதை வெயிட்டா தான் இருக்கு.
கீழே விடு, கையெடு.
லைட் வெயிட் மாதிரி தெரியல.
வீடியோ கால் கால் பண்ணி நகையை காமிச்சிக்கிட்டு இருக்கா அருள்.
இது வந்து அப்படியே மஞ்சள் குட்டை உள்ள செயின் அப்படியே இருக்கு.
இந்த செயின் வந்து மஞ்சிட்டு இருக்கிற செயின், பணக்காரி வச்சிருக்க செயின்.
இதுவும் இருக்கு. இந்த நிறைய கொலுசு எடுத்தேம்மா எனக்கு.
நம்ம யூஸ் பண்ணது இல்லை, நல்லா தான் இருக்கு. இது ஆமையா? ரெண்டு கைனா வருமோ?
ஆ, 1/2 அரை கிராம்ல 2 காயின்.
அப்படியா?
ஆ. ஒரே காயினா 2 கிராம்லேருந்து வரும். 2, 4 அந்த மாதிரி வரும்.
காடு அது என்னது?
தலைவர்
முருகா உனக்கு சரி எனக்கு கொடு.
உனக்கு தான் சேரும் போல. போலையா? போல. உனக்கே சேராதான் எனக்கு போகாது. ஆனால் நல்லா இருக்கு.
அழகா இருக்கு.
இந்த மாதிரி எதுவும் அமையுமா பார்க்கலாமா?
I love you.
இது வேண்டாம்ல.
ஆமா மோதிரம் தான் இருக்கு நிறையா. ஏன்னு தெரியல. ஆமா மோதிரம் தான் நிறையா இருக்கு.
அது வாங்குவாங்க போல இருக்குடா.
நீ வேணா வாங்கி போட்டு பாக்கியா?
நல்லா இருக்குல்ல இது.
அதான் ஒண்ணு வாங்கி போட்டு பாக்கியாங்க. வேணாமா?
தங்க மோதிரம் தான்
தங்கம் தான் இல்லையே மோதிரம்.
எது?
இப்போ நீங்க சொல்லுங்க பேபி.
வேணாமா? ஆமா மோதிரம்
ஆமை மோதிரம் இப்படி இருக்கு பாரு.
இதை வேண்டாமான்னு கேட்கேன்.
ஆமை மோதிரம் ஏன்னா ஆமை மோதிரம் போடுறாங்க? என்ன ரீசன்?
ஒவ்வொருத்தவங்க ஒரு இது ராசி.
வச்ச மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அந்த மாதிரி சிங்கம் வச்சு ஓம் வச்சு.
ஆமாம், ராசிக்காண்டி போடுறாங்களாம். இதை பற்றி தெரியல எனக்கு, புதுசாக இருக்கு.
எனக்கும் தான்.
சிங்கமோரம் தான். சிங்கமோரம் வந்து எனக்கு கால் பண்ணுவோம் கண்டிப்பாக.
சிங்கம் நான் கண்டிப்பாக ஃபோன் பண்ணீங்களா?
காயின் வாங்கியிருக்கோம் தம்பி பிறந்தவனுக்காண்டி. 2 காயின் 1 கிராம் ரெண்டுமே.
2 கிராம், 2 கிராம்.
2 கிராம் அது
அரை அரை கிராம்.
அரை அரை கிராம்.
1/2 கிராம் 1 கிராம் தான், மாற்றி சொல்லாது.
சாரி, அரை அரை கிராம்.
2 எடுத்திருக்கோம். ஃபஸ்ட் தடவை எடுக்கிறோம் காயின்.
ஆனால் பொருள் எடுக்கிறேன்.
ரெண்டுமே ஒன்று தான்.
என்ன ஒவ்வொரு வளவி தான் போடணும்.
வெயிட் மட்டும் 4 பவுன்
நீ என்ன ஒரு கைக்கு 4 பவுன் போடுற?
இப்படி போட்டால் தான் நிறைய இதுவே கம்மியாக இருக்கு.
ஆ ஆ
மொத்தமாக ஒரே கையில் போட்டுருவோம்.
சரி சரி, மெதுவா மெதுவா. மொத்தமாக 8 பவுன் போட்டிருக்கா கையில். வாங்குவோம் இப்போதைக்கு வாங்குவோம்.
வளையல் நல்லா இருக்கு, மாடலாக இருக்கு. ரெகுலர் யூஸ்க்கும் போடுற மாதிரி இருக்குடா. ஆன்டி கலெக்ஷன் பத்தியா?
ஏகப்பட்ட
இது பார்க்க ஆனா கோல்டு மாதிரி இல்லை. இது வெயிட் எல்லாமே
ஹெவியாக தான் வரும். 60 கிராம் 70 கிராம் அந்த மாதிரி தான் வரும்.
ஆனா இது வந்து காப்பு மாதிரி மாட்டுறது.
ஸ்க்ரூ டைப்பில் தான் வரும்.
ஓகே ஓகே.
நாங்கள் அப்ளை பண்ணிப்போம்.
ஸ்க்ரூ டைப்பா இது?
ஆமா,
சும்மா லைட்டாக போடுங்க. வாங்குறாளா இல்லையோ, நான் எல்லாத்தையும் போட்டு பார்த்துருவா என் மனைவி.
வாங்குவேன். வளையல் வாங்கணும். வளையல் தான் என்கிட்ட இல்லை.
வாங்க வாங்க.
வளையல் மட்டும்தான் என்கிட்ட இல்லை.
சிங்கிள் பீஸாக போட்டால் நல்லா இருக்கும்.
வா, கிராண்டா இருக்கு. இது எவ்வளோ கிராமு?
60 கிராம் வரும்.
ஒன்று ஒரு இதே 4 4.
8 பவுன் கிட்ட வரும். ரெண்டும் சேர்த்து 30 30 கிராம். 8 பவுன் கிட்ட இருக்கும்.
இது ஒன்று 4 பவுன்.
நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. கழட்டி
இது 7 பவுன் போட்டுவிடுங்க.
போடுங்க போடுங்க.
போடுங்க, லாக் பண்ணி
சும்மா லாக் பண்ணுவேன்.
ஃபுல்லாக மாற்றி விடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும்.
தெரியுதா?
சரி, அந்த பட்டனை மட்டும் கழட்டு.
குவாலிட்டி தான் இருக்கு.
இந்த பட்டனை கழட்டுன்னு சொன்னேன். ஏ,
அந்த வெள்ளி செயின் போட்டிருக்க இடஞ்சலா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க.
அதை கழட்டிடான். ஏன் உனக்கு பெருசு போட்ட மாதிரியே தெரியல லட்சு. உனக்கு வந்து பெரிய செயின் போட்ட மாதிரியே தெரியல. நல்லா இருக்கு.
அதுதான் கண்ணு
தெரியுதா? அழகா இருக்கு.
கண்டிப்பா
இல்லை, அவங்களும் ஃபோட்டோ மட்டும் கொடுத்துருங்க. கொண்டு வா. என்ன இந்த சேர்த்து
இருக்கு இருக்கு.
எனது கணவர் எனக்கு கொலுசு மாட்டுவார்.
போட்டா அமுக்கு அமுக்குன்னு அமுக்கு பண்ணி காலை.
ஏய், கொலுசு எல்லாரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆன்டிக் மாடல்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா தான் இருக்கு. இது எதுவும் வேஸ்ட் பண்ணல. வெளியில போடக்கூடாதும்பீங்க, தங்கத்துல போடுங்கம்பீங்க. தங்கத்துல வசதி இல்லை.
தங்கத்தில் கொலுசு வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் எனக்கு தங்கத்தில் கொலுசு வாங்கணும்னு ஆசை, ரொம்ப நாளாக ஆசை.
வாங்கலாம் வாங்கலாம், இப்போதைக்கு வாங்க முடியல.
நம்மள்ட்ட அவ்வளோதான் காசு.
அப்படி கிடையாது, வாங்கினா இப்போ வாங்கியிருக்கேன். காருக்காண்டி இப்போ உட்காந்துருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை. நல்லா இருக்கு கொலுசு, சூப்பராக இருக்கு.
கொலுசு நல்லா இருக்கா? என் காலுக்கு அழகா இருக்கா? திருப்பி போடு, இந்த மாடல் தெரிற மாதிரி.
கொலுசு நல்லா இருக்கு. ம்,
திருப்பி காட்டு. அப்படி காட்டு.
நல்லா இருக்கு, சூப்பர்.
அண்ட் அப்புறம் கை செயின். ஏ திருப்பு குட்டியம்மா, கை செயினை திருப்பி காட்டு. ஏ திருப்பு. என்னோட பழைய கொலுசை போட்டு கொலுசும் இந்த கை செயினும் எடுத்து வச்சு மொத்தம் ரெண்டும் சேர்த்து 7000 ரூபா.
என்ன எடு லட்சணாக்கு ஏன் எடுக்கலன்னு நினைக்காதீங்க.
அப்புறம் லெச்சுக்கு வந்து எஸ் வெள்ளியில்
லட்சணாக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்கேன். என்னங்கிறது இந்த செயின், இது வந்து 4000 ரூபா அந்த செயின். இதுக்கு தகுந்தாப்புல டாலர், சிங்க டாலர் பெருசாக கேட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த மோதிரம் இருக்குல்ல, இதுவும் சிங்க மோதிரம்.
மோதிரமும்.
அதே மாதிரி இந்த கையில ஒரு பெரிய சிங்க மோதிரம். இதை இங்கிட்டு மாத்திட்டு இங்கே போட்டுருவேன். இப்போதான் ரீசெண்டாக இந்த கை செயின் எடுத்தது நீங்க பார்த்துருப்பீங்க.
எஸ் ஆமாம், நம்ம அந்த எனக்கு 2 பவுன் செயின் எடுக்கும்போது
இந்த கை செயின் ஆமாம், இது 3000 ரூபா. ஏன்னா வெயிட்டாக கொஞ்சம் போடணும், ஏன்னா அருந்து போயிடுது நமக்கு. தம்பியை அறுத்துருவான், இதுல தொங்குவான். My son வந்து இதுல தொங்குவார்.
நானுமே செயின் வெள்ளி செயின் கேட்டேன். பட் ஆனால் நெக்லஸ் மாதிரி கேட்டேன்.
இந்த வீடியோல ஒரு செயின் போட்டிருக்கேன் பாத்தீங்களா? கோல்டு செயின் போட்டிருக்கீங்களா? அது கிட்டத்தட்ட 7 பவுனு. அதே செயினை 6 பவுன்ல இப்ப கேட்டிருக்கேன், அது சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆர்டர் கொடு. 6 பவுன்லலாம் எப்படின்னா 6 பவுனா 4 பவுன் வந்து கையிலேயே இருக்குது.
கையில உள்ள இருக்கு.
அவங்க நம்ம பார்த்து நம்ம கம்மி பண்ணிட்டு நம்ம பண்ணுவோம்.
ஒரு பவுனுக்கு மட்டும் காசு.
நீங்கள் 1 பவுன் மட்டும் காசு கட்டுற மாதிரி கொண்டு வா.
அதெல்லாம் பக்காவா பண்ணி கொடுக்குற மெசேஜ் எப்பவுமே ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும் நமக்கு.
ஆமாம். அப்புறம் அந்த கிராம் காட்டு.
குமரன்
கோல்டு காயின் எடுத்தோம்ல தம்பி பர்த்டேக்கு.
அதான் காமிச்சேன். கோல்டு காயின் எதில் போட்டேன்?
பையில ஒரு பை இருக்கா?
இதுலையா? பேக்கு
ஆ
இதா?
4 கிராம், 2 2 கிராம்.
எஸ். இது எங்க எடுத்தேன்னா ஸ்ரீகுமரன்.
ஸோ இது வந்து தம்பி பிறந்த நாளுக்காக நம்ம வந்து தங்கத்தில் எடுக்கலையே நினச்சோம்.
நம்ம இப்போ வந்து
பட் ஆனால் எடுத்தாச்சு. நம்ம
2 காயின் எடுத்திருக்கோம். இதான் 916 ரெண்டு இது. இனிமே ஐயோ, இனிமே அடிக்கடி காயின் வாங்க போறோங்கிற ஒரு ஐடியா மட்டும் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் தடவை 2 காயின் வாங்கியிருக்கேன்.
2 2 கிராமில் கூட நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த 2 கிராம் அப்படியே என்ன கிராம் ஆகும்?
கூட வரும். என்ன எங்க வாங்கணும்னா ஸ்ரீ குமரன் அங்கதான் வாங்குவோம்.
கூட ஆகும், கூட கூட வரும். தங்க மாளிகையில். ப்ரமோஷன் கிடையாது, நம்ம எப்பயுமே அங்கே தான் வாங்குவோம். அதனால பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க.
எப்பவுமே கிடையாது. இப்போ ஒரு தடவை வாங்கணும், அதுல இருந்து இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அங்கதான் இப்போ வாங்கிட்டு இருக்கோம் ரெகுலராகவே. இப்போ இந்த தடவை வெள்ளி எடுத்தோம், போன தடவை ஃபுல்லா தங்கம் எடுத்தோம். அடுத்த தடவை எனக்கு செயின் எடுப்போம்.
அடுத்து டைமண்ட் எடுப்போம்.
எடுப்பேன் கண்டிப்பா.
டைமண்ட்னா எனக்கு சைடு காது குத்துறதுக்கு மட்டும் தான் வேணும். கம்மல் இங்க வச்சுட்டு போயிட்டேன்.
முன்னாடி தான் ஆசை. அப்பா வந்து எனக்கு கை செயின் பெருசா கொடுத்துட்டாங்க, அதனால பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி அண்ணனுக்கு கொடுத்தாங்க, எனக்கு அதே மாதிரி கொடுத்தாங்க. செயின் எனக்கும் அதே தான். பட் ஆனால் நான் செயின் என்ன பண்ண போறேன்னா, டாலர் மட்டும் எடுத்து வச்சுட்டு செயினையும் இவங்க வீட்டில் மாமனார் போட்ட செயினையும் ஒன்னாக்கி 4 பவுன் ஆக்கி எக்ஸ்ட்ரா ஒரு பவுன் மட்டும் நான் ஆட் பண்ணலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
காசு சேர்த்து வச்சு.
காசு இருக்குது. ஸோ அதை அப்படியே போட்டுடலாம் ஒரு ஐடியா வச்சு. அந்த செயின் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப மாசா இருக்கு செயின். எப்பயும்
அழகா இருந்துச்சு. அதாவது பார்த்தா பெருசா போட்டிருக்கான், நல்லா இல்ல, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குன்னு தோணும்.
இல்லாம
ஆனா செமையா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு. லெச்சுக்கு அது போடும்போது நானே என்னடா ஒரு மாதிரி, நான் கூட ஏதோ ஏதோ போடுறான் நல்லா இருக்காதா என்ன நினைச்சேன், ஆனா அழகா இருந்துச்சு.
பட் காசு இல்ல, இருக்கும்போது கண்டிப்பா வாங்கிக்குவோம். ஒரு சேமிப்பு தான் அது, கண்டிப்பா வாங்குவோம். ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெள்ளி தான் வாங்கியிருக்கோம், தங்கம் எல்லாமே நம்ம போனாலே நம்ம கிட்ட எடுத்து காமிச்சிருவாங்க. சரி, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும்.
Laksharul, bye.